எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மீனராசி நேயர்களே, மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, சனி பகவான் விரயஸ்தானத்தில் ஏழரை வருஷத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். உடனே நமக்கு வந்து பயம் வந்துடும். ஏழரை வருஷம் ஆரம்பிச்சிருச்சு சார், இப்போ நான் என்ன சார் பண்ணுறது, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், மனசு எனக்கு என்னென்னவோ பண்ணுது சார், இந்த ஏழரை வருஷத்தில் நான் எப்படி சார் இருக்க போகிறேன், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. சார் எனக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார், அது ஏழரை அப்படின்னும் போது மனசு உடஞ்சிடறாங்க. தயவு செய்து நேயர்களே, இந்த மாதிரி ஒரு மனம் உடைதலோ அவர் நமக்கு துன்பம் தான் கொடுக்க போகிறாருன்றதோ நீங்கள் துளி அளவு கூட யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவர் நமக்கு நன்மையை தான் செய்ய போகிறார், பாக்கியத்தை தான் கொடுக்க போகிறார், பலத்தை தான் கொடுக்க போகிறார்ன்றதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்ம எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு அந்த பயம் நீங்கள் அனுபவித்து ஆராய்ந்து அனுபவித்து உணர்ந்தால்தான் அவர் மேலே இருக்கிற ஒரு பயம் போகும். நம்ம பய ஆனால் பயம் போகணுன்றதுக்காக நம்ம எது வேணாலும் செஞ்சிட முடியாது, தவறுகள் செய்ய முடியாது. ஏன்னா அவர் வந்து தர்மக்கார, அதாவது கர்மாதிபதி, நீதிமான். நாம் செய்யக்கூடிய தவறு எதுவாக இருந்தாலும் அதனுக்கு கரெக்டான ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடியவர். அவர்கிட்ட நம்ம ஒரு நீதிபதிகிட்ட நம்ம வந்து சரணடைஞ்சிடலாம். அப்பா நான் இந்த அந்த தப்புலாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, இதுக்கு பிறகு நான் தப்பு பண்ண மாட்டேன், அதற்கு தண்டனை நீ என்ன தண்டனை கொடுக்குறியோ நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நீ கொடுக்குற தண்டனை பெருசாக இருந்தால் எனக்கு அதை சுமக்கக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படின்றத ஒரு நீதிபதிகிட்ட போய் சொன்னோம்னா மனம் திருந்திட்டான் அப்படின்ன உடனே அந்த நீதிபதி என்ன பண்ணுவார் அப்படின்னா தண்டனையை குறைத்து விடுவார். இது நம்ம வழக்கத்தில் இருக்கிற நீதிமன்றமே இதை பண்ணும்போது இறை ஏன் பண்ணாது? நூறுக்கு நூறு சதவீதம் இறை அதை செய்யும். அப்போது ஒருத்தர் திரு அவர் திருந்துறதுக்காக தான் தண்டனையே. திருந்திட்டாரு அப்படின்னும் போதே அப்போது அந்த இறை என்ன பண்ணும்? சரிப்பா அவன் திருந்திட்டான், நல்லது தான் இப்போ செய்கிறான், நல்லது நன்மையாக தான் நடக்கிறான், அவன் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலை அப்படின்னும் போது அவருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கொடுக்குற பெரிய தண்டனையாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் விலக்கி விட்டுட்டு சின்ன சின்ன சின்னதாக சரி இதை இதை நீ இதை பண்ணு, அதாவது ரொம்ப பெரிய தண்டனை அதெல்லாம் விட்டுரு, சரி இதை நீ செஞ்சிரு, இந்த பக்கம் இதை இதை செஞ்சிரு, இந்த வேலையை செஞ்சிரு, இந்த வேலையை செஞ்சிரு, தண்டனைகளை குறைத்து சுலபமாக மாற்றி அவர்களை நன்னடத்தின் பேர்கள் விடுதலையை செய்து விடுவார்கள். அப்போ இந்த இடத்துல நாம் விடுதலையை தேடி ஓடுவோமானால் நம் இறைவனிடத்தில் பக்தி பூர்வமாக அதாவது நம்ம சரணாகதி தத்துவம், இறைவா நீ பார்த்துக்கோ, எல்லாமே நீதான் அப்படின்றத வச்சிட்டோம்னா சனி பகவான் நீதிமான், யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியவராக மாறிவிடுவார். அவருடைய கர்மாக்களை போக்கி விடுவார். சுபிட்சத்தை தரக்கூடியவராக, ஆனந்தத்தை தரக்கூடியவராக இருப்பார். இப்போ பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும், நான் எத்தனையோ பார்க்குறேன் அப்படின்னா இப்போது சனி பகவான் சுப செலவுகளை தரக்கூடியவராக இருப்பார். கல்யாண திருமணத்தை கொடுக்கலாம். அப்போ விரயத்தை கொடுக்கணும். இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது? சனி பகவான் விரய விரயஸ்தானத்தில் தான் வந்திருக்கிறார். அப்போ சனி பகவான் விரயஸ்தானத்தில் வரும்போது திருமண பாக்கியங்களை தரக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ விரயங்கள் நடக்கும், நன்மையை தருவாருங்களா? அதை விரயம் வேறு விதமாக தான் தருவாரா? இல்லை, எந்த விதத்தில் வேணாலும் விரயம் வரலாம், எதன் மூலியமாக வேணாலும் விரயம் வரலாம். விரயம் என்பது என்ன? உயிர் போதலும் விரயம்தான், பணம் செலவாகிறதும் விரயம்தான், பொருள் போவதும் விரயம்தான். அப்போது இந்த இடத்துல அவர் நமக்கு எந்த பரிசை கொடுக்கிறார் அப்படின்னா, இப்போ நம்ம அவர்கிட்ட போய் முறையிடுறோம், அப்பா என்னால் இதை தாங்க முடியல, எனக்கு மன்னிச்சுக்கோ, நான் பண்ணது தப்பாக கூட இருக்கும், தெரிஞ்சோ தெரியாத இதை பண்ணிட்டேன், எனக்கு நல்ல வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி தத்துவத்தில் நீங்கள் போய் பண்ணீங்க அப்படின்னா விரயம் என்னென்ன? பொருள் விரயமாக இருக்கலாம், இல்லை பண விரயம். அந்த பண விரயம் பொருள் விரயம் எப்படி இருக்கும்? சுப விரயமாக மாற்றி கொடுப்பார். அவனுக்கு விரயம் தான் ஆகணும், சரி ஓகே, வீடு வாங்கு, மனை வாங்கு, கல்யாணம் பண்ணு, இதெல்லாம் பண்ணிங்கன்னா அது விரயத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க, எதுக்காக கல்யாணத்தில் ஒரு நூறு பேருக்கு நம்ம சாப்பாடு பண்ணுறோம், ஐநூறு பேருக்கு சாப்பாடு போடுறோம், ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறோம். இப்போ இந்த சாப்பாடு போடுவதனால நமக்கு என்ன பலன்? இது இப்போ வந்து ஃபேஷனாக மாறிடுச்சு. கல்யாணன்றது இன்றைக்கி ஃபேஷனாக மாறிடுச்சு. ஒரு காலத்தில் கல்யாணம் என்பது இருமணம் இணைவது திருமணம் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ இந்த இருமணத்தை வாழ்த்துறதுக்காக, அதாவது ஊர் கூடி ஒரு கல்யாணத்தை நடத்துவாங்க. இந்த மாதிரி மண்டபங்களோ இதுவோ பெரிய ஒரு சத்திரங்களோ கிடையாது. எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது வீட்டிலேயே பந்தல் அமைப்பார்கள். பந்தலை அமைத்து அவர்களுக்கு அதாவது வ வண்டி கட்டின்னு வருவாங்க. சொந்தக்காரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வண்டி கட்டின்னு வருவாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் வச்சுருவாங்க. இப்போ நம்ம பத்திரிக்கை ஒரு நாலு ஒரு ஒரு மா ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்குறோம். ஆனால் அந்த காலத்தில் ஒரு தாம்பூலத்தை எடுத்துன்னு போய் குங்குமம் கொடுத்து, என் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், வந்துருங்க, இன்னார் பையன் இன்னார் பொண்ணு அப்படின்றதெல்லாம் அங்கே சொல்லி, அப்போது இந்த மாதிரி ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ யூடியூப்போ ட்விட்டரோ எதுவுமே கிடையாது, ஃபோனு கீனோ எதுவும் கிடையாது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இரு அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் செல்ஃபோனே ஃபேமஸ் ஆச்சு.
அதுக்கு பிறகு தான் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துச்சு. அதுக்கு பிறகு தான் வாட்ஸ்அப்பு, யூடியூப் இந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் ஃபோன் ஹலோன்னு சொல்கிறதுக்கே ஃபோனு ஒரு டெ டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் போய் உக்காந்து பேசினோம்னா ஹலோ அப்படின்றதுக்குள்ளே நமக்கு எங்கேயோ போகும் ரேட்டு. அந்த அளவுக்கு தொலைத்தொடர்புத்துறை இருந்தது. இப்போ அந்த அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். அப்போது இந்த இடத்துல ஊர் கூடி வர ஜனங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. ரொம்ப தூரத்தில் வந்து இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு பசியார. இப்போ சாப்பிட்ற மாதிரி பல வகையான சாப்பாடுகள், அதாவது பதார்த்தங்கள், பல வகையான பொருட்கள், வடை, பாயசம், இருபத்தோரு இருபத்து அந்த இலையை நிறைக்க இருபத்தோரு வகை கூட்டு, இருபத்தோரு வகை பதார்த்தம், அந்த மாதிரிலாம் இன்ன இன்றைக்கி இருக்கிற மாதிரிலாம் இல்லை. அன்னைக்கு போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, முருங்கை இலையோ வாழை இலையோ வச்சுருப்பாங்க. வாழை இலை கூட இருக்காது, முருங்கை இலை தான் இருக்கும். நல்ல சாப்பாடு, ஒரு சாம்பார், ஒரு பொரியல், ஒரு அப்பளம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய கல்யாணத்தில் போய் பார்த்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தில் நான் பார்த்துருக்குறேன். அப்போது இந்த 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 ஜனங்கள்லாம் சேர்ந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது ஊரை விட்டு ஊர் வந்து உக்காந்து அந்த வீட்டிலேயே தங்குவாங்க. தங்கிட்டு அவங்க சாப்பிடும் போதே சொல்லுவாங்க, டே வயிறார சோறு போட்டடா, நல்லாடுறா அப்படின்ற வார்த்தை வரும். மறுநாள் காலையில் அவங்க மொழி மொழி எவ்வளோ வைக்கிறாங்க என்ன ஏதுன்னே தெரியாது. மாமா சாடு மாமா, அள்ளி சாடு மாமா, என்ன மாமா கிள்ளி சாப்பிட்ற, அந்த மாதிரி வந்து உட்காந்து பேசி அந்த சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அப்போது அவங்க பொருளுக்காக பணத்துக்காக செய்யக்கூடியதாக இருக்காது. இப்போ நம்ம மொழி வைக்கிறோமே, அதுவே ஒரு கலாச்சார மாறுதல். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தான் கொண்டு வந்த மொழியை எப்படி வருவாங்கன்னா, புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க எப்படி வாழ்வாங்க, இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணுற ஜோடி எப்படி வாழும், அவங்களுக்கு நம்ம வீட்டிலேருந்து நெல்லோ அரிசியோ இல்லை தானியமோ எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அது காலப்போக்கில் பணமாக மாறிடுச்சு. அது இன்றைக்கி ஒரு கலா அது கொடுக்கலன்னா நம்ம வந்து குற்றவாளி மாதிரி ஆக்கிடுச்சு. அவ்வளோ செலவு பண்ணி பண்ணுற ஒரு கல்யாணத்துக்கு இதை நம்ம மொழி வைக்கிறது தான் நான் பெரிய விஷயம் அப்படின்னா, மொழிக்காகலாம் கல்யாணம் பண்ணுறாங்க. மொழிக்காக காது குத்துறாங்க, மொழிக்காக கல்யாணம் பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு விசேஷமாக மாறிடுச்சு. ஆனால் உண்மையானதுன்னா கல்யாணம் பண்ணும்போது அந்த தம்பதிகள் என்ன வாழ்வாங்க, எப்படி இப்போ இப்போ பாத்திரம் கொடுப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் பாத்திரம் யாருமே கொடுக்கறதில்ல. ஒரு காலத்தில் வந்து அண்டா, ஒரு தாய்மாமன் சீர் ஒரு அண்டா, தாய்மாமன் சீர் ஒரு சாதம் அடிக்கிற தேக்ஸா, இந்த மாதிரிலாம் கொடுத்து ஜல்லிக்கரண்டி இதெல்லாம் ஊர் கூடி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொடுக்கும். ஜல்லிக்கரண்டி கூட கொடுத்தது நான் பார்த்துருக்கிறேன். இதை நீங்கள் அப்படின்னா அவங்க எல்லார் பேருமே போட்டிருக்கும். ஒரு வீட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்ட ஒரு பாத்திரம் இருக்கும். அதெல்லாம் அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணது. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு அந்த அண்டாவில் ஒரு பேர் இருக்கும், குண்டானில் ஒரு பேர் இருக்கும். இதெல்லாம் அவங்க பேர் போட்டு கொடுத்துருப்பாங்க.
புதுமண தம்பதிங்க போய் ஒரு தனி குடித்தனம் நடத்தணும் அப்படின்னா ஒரு அரிசி, பருப்பு, புளி, உப்பு, புளி, மிளகாலேருந்து எல்லாருமே ஒரு சீர்வரிசையாக இந்த ஊர்க்குடி செய்யும்போது அது யோகத்தை கொடுக்கும். இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா அதெல்லாம் மாறி நம்ம கல்யாணத்தையே கிராண்டாக பண்ணுறோம் கிராண்டாக பண்ணுறோன்னு சாப்பாடை விரயத்தை பண்ணுறோம். தயவுசெய்து எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, விரயம் சுப விரயம்தான். இந்த விரயத்தை கல்யாணம் பண்ணுறது சுப விரயம். ஆனால் இந்த ஆடம்பரமாக பண்ணி அந்த யாரும் சாப்பிடாம குப்பையில் கொட்டாதீங்க. தயவுசெய்து நேயர்களே, இந்த மாதிரி ஒரு விரயத்தை மட்டும் பண்ணிடாதீங்க. அன்ன விரயத்தை பண்ணுவது மிக மிக பாவத்திலும் பாவம், கொடுமையிலும் கொடுமை, மிக மிக கொடுமை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ஒரு கல்யாணத்துக்கும் எங்கேயாவது போனேன் அப்படின்னா, எங்கள் வீட்லையா இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையா இருந்தாலும் சரி, எனக்கு வச்ச சாப்பாடை முழுமையாக சாப்பிட்டுட்டு எழுந்திருப்பேன். அப்படி இல்லை போதுங்க என்னால் முடியல சாப்பிடல அப்படின்றவன். இதுதான் நான் அன்னத்துக்கு செய்யக்கூடிய பரிபூரணமான நன்மை. அதாவது எனக்கு எவ்வளோ தேவையோ அதை நான் சாப்பிடணும். அந்த மாதிரி அதெல்லாம் இதெல்லாம் வச்சுட்டாங்கன்ற, அதாவது ஸ்வீட்டே நாலு வகை, காய்கறியே நாலு வகை, இதெல்லாம் நம்மளுடைய படோடாபத்தை காட்டுவதற்காக நம்ம வைத்தோமானால் அது சுப விரயமாகாது. கல்யாணத்திலேயே சுப விரயம் அப்படின்றதுன்னா இந்த சாப்பாடு போடுறது தான். அந்த சாப்பாடை வயிறு நிறைய போடுங்க, சந்தோஷமாக போடுங்க. இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அதாவது ஒரு பந்தியில் இருக்கும், சார் சாப்பாடு போடுவாங்க, ரெண்டு இட்லி ஒரு சாப்பாடு ஒரு தோசை இதெல்லாம் வச்சிடும். தோசை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இட்லி பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் மூடி வச்சுட்டு போகிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த விரயத்தை பண்ணாத. பஃபே சிஸ்டம் இருக்கிறதுல ரொம்ப விசேஷம். ஆனால் நம்ம இன்றைக்கி பஃபே அது கஷ்டமாக போயிடுச்சு. ஜனங்களுக்கு பஃபே சிஸ்டம்ன்றதே தெரியல, எல்லாத்தையும் எடுக்கணும், அதுதான் இன்றைக்கி முடிவு. ஆனால் பஃபே சிஸ்டத்துடைய உண்மையான தாற்பயம் என்ன? எது எதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அதையெல்லாம் மனதார சாப்பிட்லான்றதுக்காக வச்ச சிஸ்டம். நீங்களே போய் உங்களுக்கு பிடிச்சதை எவ்வளோ வேணாலும் வச்சுக்குங்க அப்படின்றது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், இட்லி சாப்பிட்டோமா, அதுக்கடுத்தது அடுத்தது என்ன இருக்குது, அடுத்தது என்ன இருக்குது, இதெல்லாம் லைனாக அது அதில் அது அதில் அரை அரை, அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு இட்லி வாங்குவான், அதில் அரை தான் சாப்பிடுவான். தோசை ஒரு அரை வாங்குவான், இதை கொஞ்சம் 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 சாப்பிட்டு போவான். அதனால் அவன் பசியும் அடங்காது, அந்த வீணும் வீணாகும். ஸோ இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, விரையாதிபதி விரயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் சுப விரயத்தை கொடுக்கணும். அந்த விரயத்தை நீங்கள் எப்படி பண்ணுங்க அப்படின்னா, தான தர்மங்கள் பண்ணுங்க. அதாவது முடி இந்த இந்த மாதிரி ரொம்ப பெரிய ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுறதை விட சிம்பிளாக அழகாக எளிமையாக கல்யாணம் பண்ணுங்க. மண்டபத்தில் சிறப்பாக பண்ணுங்கள், அதெல்லாம் நான் குறை சொல்லலை. ஆனால் இந்த சாப்பாட்டுக்காக வீணடிக்காமல் தேவையான அளவுக்கு சாப்பாடு சாப்பாடு கரெக்டாக செய்து, அந்த இப்போ சாப்பாட்டுக்கு இவ்வளோ பண்ணணும் அவ்வளோ பண்ணணுன்றதுக்காக இல்லாமல் அந்த சாப்பாட்டு இவ்வளோ பண்ண, அதாவது பத்து லட்ச ரூபா நம்ம சாப்பாடுன்னா ரெண்டு லட்ச ரூபாயில் மூணு லட்ச ரூபாயில் அஞ்சு லட்ச ரூபா நல்ல சாப்பாடு திருப்தியாக கொடுத்து இந்த அஞ்சு லட்ச ரூபாயை தானங்களை கொடுங்க. அதாவது இந்த சனி பகவானுடைய காரகம், அதாவது இந்த டெஃபண்டமுக்கு கொடுக்கலாம், இல்லை ஸ்கூல் அனாதை ஸ்கூலில் பசங்க படிக்கிறதுக்காகனா குரு பகவான் லக்னாதிபதி குரு பகவான் வேத பாடசாலை கொடுக்கலாம், இந்த ஜீவ சம கோவில் வழிபாட்டு முறைகளை கொடுக்கலாம், ஒரு கோவில் சீரமைப்பு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருவரும் நினைத்து வந்திருக்கிறால் உங்களுடைய அற்புதமான வாழ்க்கை தரம் மேம்படக்கூடியதாக இருக்கும். லக்னாதிபதி ஆட்சி பெறுகிறார், ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார், பலமாக இருக்கிறார். எதுக்காக இதை அத்தனையும் சொல்கிறேன்னா, இந்த மீன லக்னக்காரருக்கு லக்னாதிபதி குரு பகவான். அதனால் குரு பகவான் எந்த ஒரு காரியத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடாது. குரு பகவான் யோசிக்காமல் செய்யவும் மாட்டார். அப்போது லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியும் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் இங்கே ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார், இல்லை ஒன்பதாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். இந்த நேரத்தில் விரயத்தை கொடுத்தாலும் பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய அதிகாரம் இருக்கும். லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் யார் யார் இருக்கிறது? மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் நல்ல அற்புதமாக பலமாக லாபத்தில் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், பாக்கியத்தை கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருமாளுடைய வழிபாடும் ஜீவசமாதி வழிபாடும் மேற்கொண்டிருக்கிறனால யோகமும் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். சுப விரயத்தை கொடுக்கக்கூடிய நீங்கள் பெருமாள் வழிபாட்டையும் ஜீவசமாதி வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெற்று விடுவீர்கள்.